ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடுனா அது. ஹெச்எஃப் ஒரிஜினலுக்கு கிராஸ் டைப்பும் கலந்துருக்குண்ணா பத்துமே. இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஒரிஜினல் மா ப்ரீட்னா அது. கொம்பு டைப் மாடு. கறவை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சில் முப்பது லிட்டர் கறவை வரக்கூடிய மாடுனா இது. ரெண்டாவதாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப் மாடு, கொம்பு டைப் மாடுனா இது இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும். அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் டைம் இருக்குது, முப்பது லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். ஹெவி சைஸான மாடு. அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு. இந்த மாடு முப்பது லிட்டர் கறவைன்னு கண்ணு பார்த்து பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடு, பிரம்மாண்டமான மடி செடி. இன்னைக்கு காலைல தான் கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கு. முப்பது லிட்டர் கறவை வரும். கண் சீம்பால் காலைல பத்து லிட்டர் பால்னா. இப்போ அடுத்தா பார்க்குறது இந்த மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்து பிளாக் ஜெர்சிம்பாங்க. ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும்.
ஓகே.
இப்போ அடுத்தா பார்க்குற மாடு ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடு.
ம்.
கண்ணு போகிறதுன்னு பதினஞ்சு நாள் டைம் வரும், கறவை இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
Okay brother.
அடுத்தா பார்த்து ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, மூணு கிலோ கலந்த மாடு, நல்ல பிரம்மாண்டமான மாடு.
ம்.
சரி, கண்ணு போதுன்னு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு, ஃபுல்லான மடி வைக்கும், இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
Okay brother.
இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, ஹெச்எஃப் ஒரிஜினல் ப்ரீடு, சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு.
ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்து கருப்பு வெள்ளை மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு, இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, நல்லா பிரம்மாண்டமான மடி செட்டு.
ஓகே பிரதர்.
இந்த பத்து மாடும் பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து ஒன்றரை வரைக்கும் இருக்கணும்.
சூப்பர் மாடு. ம்.
பத்துமே டாப் குவாலிட்டியான மாடு தான்.